எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் என்னன்னா, கடந்த வீடியோவில் பார்த்த அதனுடைய தொடர்ச்சியை தான் இப்பவும் நம்ம பார்க்க போறோம். போலீஸ் துறையில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், அதனால் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், நீதிமன்றங்களும் அதை எப்படி நடவடிக்கை எடுக்குதுங்கிற அந்த பார்வையில இருந்து தான் இந்த மாதிரி வீடியோக்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். கடந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, சிஎஸ்ஆர் அவங்க போலீஸ் போடுறதில்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பெரும்பாலும் போடுறதில்லை. ஏன்னா அந்த குற்ற விசாரணை முறை சட்டம்னு ஒன்று இருக்கு. அதுல பிரிவு வந்து 154ன்னு ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிவின் கீழே வந்து நீங்க வந்து ஒரு புகார் மனு நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த புகார் மனு அவங்க பதிவு பண்ணிட்டு ஒரு ரசீது கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்க கொடுக்க தவறினால் அல்லது உங்களுடைய புகாரை ஏற்றுக்கொள்ள தவறினால் அடுத்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அதற்கு உண்டான மேலதிகாரியை சந்திக்கணும். நீங்க ஒரு மாவட்டமா இருந்ததுன்னா அதுக்கு எஸ்பின்னு சொல்லுவாங்க, அதாவது சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்னு சொல்லுவாங்க. அவருக்கு கீழே தான் அந்த மாவட்டமே வரும். அதுவே மாநகரமா இருந்தா சிட்டி கமிஷனர்னு சொல்லுவாங்க, ஆணையாளர்னு சொல்லுவாங்க. அவருக்கு கீழே தான் அந்த சிட்டிக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஷன்ஸ் எல்லாம் வரும். அதாவது நகரத்துக்குள்ளார இருக்கக்கூடிய ஸ்டேஷன்ஸ் வரும். அந்த நகரம் தாண்டி புறநகரில் இருக்கக்கூடியதெல்லாம் வந்து எஸ்பி கண்ட்ரோலுக்கு வரும். நீங்க என்ன செய்யணும்னா, இந்த புகார் மனு கொடுத்து அவங்க எடுக்கலன்னா, நீங்க புகார் மனு கொடுக்கறதுக்கு முன்னால என்ன செய்யணும் அப்படின்னா, அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கணும். உங்க கையெழுத்திட்டு ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கணும். அந்த ஜெராக்ஸை உங்ககிட்ட வச்சுக்கிட்டு நீங்க புகார் மனு கொடுக்கணும். அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு இழுத்தடிப்பாங்க, சிஎஸ்ஆர் தரமாட்டாங்க. மேக்சிமம் அதுதான் நடக்கும். அது கடந்த வீடியோல ஏன் அது நடக்குதுங்கிறத உங்க கூட நான் பேசிட்டேன், பதிவு பண்ணிட்டேன். இப்ப நீங்க பெரும்பாலும் என்ன நபர்கள் என்ன செய்யறாங்கன்னா, புகார் மனு எழுதிட்டு நேரடியாக கொண்டு போய் ஸ்டேஷன்ல, இப்ப நீங்க போய் அங்க உட்காருறீங்க ஸ்டேஷன்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, புகார் எழுதி கொடுங்காம்பாங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் அவ்வளவு விவரம் தெரிஞ்சவங்க இல்லை இல்லையா, என்ன சட்டமா படிச்சிருக்காங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இவங்க என்ன பண்ணுவாங்க, யதார்த்தமா புகார் எழுதி கொடுப்பாங்க. படித்தவர்களும் அந்த மாதிரி எழுதி கொடுப்பாங்க. பட் படிக்காதவர்கள் என்ன செய்வாங்கன்னா, எழுத தெரியாதுன்னு சொன்னாங்கன்னா அவருக்கு பதிலாக ரைட்டர் எழுதுவார். இவர் சொல்ற விஷயத்த புகாரா ரைட்டர் எழுதிட்டு இந்த புகார் கொடுத்தவர்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கிக்குவார். வாங்கிட்டு நீங்க போயிட்டு வாங்க, நாங்க விசாரிக்கிறோன்றார், அவ்வளவுதான். அப்புறம் அந்தாண்ட போனோம்னா அதை எடுத்து ஒரு ஓரமா வச்சிருவார், அவ்வளவுதான். ஏன்னா இப்போ ஒரு நாளைக்கு பல புகார்கள் வரும். குறைந்தபட்சம் ஒரு 20-25 புகார்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வராமையும் போகலாம், அது வேற விஷயம். வந்தால் என்ன செய்யணும், வரலன்னா என்ன, நாம என்ன செய்யணுங்கிறத யோசிக்கணும்.
எப்பவுமே புகார் எழுதும்போது பொறுமையா உட்காந்து அவசரப்படாத பொறுமையா எழுதி, நேற்று நடந்த சம்பவம்னாலும் சரி இன்னைக்கு போய் நீங்க புகார் கொடுக்கலாம். அல்லது கடந்த வாரம் நம்ம நடந்த சம்பவமா இருந்தாலும் இன்னைக்கு போய் புகார் கொடுக்கலாம். அதுவே வந்து ஒரு வருடம் 2 வருடம் இருந்ததுன்னா சில புகார்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி பாலியல் வழக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி சில விஷயம்லாம் இருக்கு. அடுத்த கட்டத்தில் நாம பண்ணிக்கலாம். இப்போ வந்து உடனடியாக ஒரு சம்பவம் நடக்குதுன்னா உடனடியாக நீங்கள் புகார் கொடுக்கணுங்கிறதுல மறுநாள் கூட கொடுக்கலாம். மறுநாள் கொடுக்கும்போது என்ன மாதிரியான வாசகம் எழுதணும், எப்படி எழுதணும்னு யோசிச்சு அதை எழுதி அல்லது டைப் பண்ணி நீங்கள் சைன் பண்ணி டேட் வந்து கொடுக்குற டேட் போட்டு நீங்கள் வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கணும். 1 2 கையில் ஜெராக்ஸ் இருக்கணும். ஒரு 4-5 ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கணுமே, அப்படிதான் பண்ணிக்கங்களேன். எடுத்து வச்சுட்டு அவங்ககிட்ட போய் புகார் கொடுக்கணும். அவங்க புகார் வாங்கிட்டு விசாரிக்கிறேன்னு சொல்லுவாங்க. சாயங்காலம் வாம்பாங்க, நாளைக்கு வாம்பாங்க. அவங்க சொல்கிற டைமுக்கெல்லாம் போகணும். ஒரு 4 நாள் போகணும். ஒரு 4 நாள் போன பிறகு அவங்க நடவடிக்கை எதுவும் எடுக்கல அப்படின்னா, சார் ஒரு சிஎஸ்ஆர் போட்டு கொடுங்க, நீங்கள் வந்து எப்போ வேணாலும் நடவடிக்கை எடுங்க சார், எனக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும், நீங்கள் நயமாக பணியோடு கேட்டீங்கன்னா யோசிப்பாங்க. அவங்க ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க என்ன செய்யலான்னு. போட்டு கொடுத்தால் கொடுக்கலாம், இல்லைன்னாலும் மறுக்கலாம். அந்த மாதிரி மறுக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா, மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய காவல்துறை ஸ்டேஷன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா அந்த கண்காணிப்பாளர்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். அதில் துணை கண்காணிப்பாளர்ல நேரடியாக கண்காணிப்பாளர் தான், நீங்கள் ஒன்றுமே அதில் போட வேண்டியதில்லை. சேலம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவ்வளோதான். அட்ரஸ் போட்டுடணும். இந்த ஏரியா இத்தனை, சேலம் இத்தனைன்னு போட்டிங்கன்னா அங்கே போயிடும். அதே மாதிரி டவுன் மாநகரமாக இருந்ததுன்னா, அந்த சிட்டிக்குள்ளார இருந்ததுன்னா, அதாவது கார்பரேஷன் எல்லைக்குள்ளார இருந்ததுன்னா நீங்கள் கமிஷனருக்கு அதே மாதிரி தபாலில் ஒன்று அனுப்பணும். தபாலில் அனுப்பும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதை அக்னாலேஜ்மெண்ட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க, ஒப்புதல் அட்டைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் பின் பண்ணி உங்கள் address, from address, to address எழுதிட்டு அதை பின் பண்ணி நீங்கள் அங்கே அனுப்பிச்சிங்கன்னா அங்கேருந்து வந்து ஒரு இன்னைக்கு அனுப்பிச்சிங்கன்னா லோக்கலாக இருந்ததுன்னா மறுநாளே உங்களுக்கு வந்துடும். அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு அவங்களுடைய சீல் வச்சு வரும். ஆணையாளருடைய சீல் வச்சு ஆணையாளர் சார்பாக யார் கையெழுத்து போடுறாங்களோ போட்டு உங்களுக்கு அக்னாலேஜ்மெண்ட் வந்துடும். வந்த பிறகு கூட பெரும்பாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு பெரும்பாலுமே போலீஸ் துறையில. இப்ப இதுதான் வந்து குற்றங்களுக்கு வந்து மிக மிக ஒரு சௌகரியமாக இருக்கக்கூடிய விஷயம். பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போறது காவல்துறையால் மட்டும் இல்ல, காவல்துறையால் ஊக்குவிக்கப்படுகிற ஒரு வழக்குல ஒருத்தன் மாட்டுறான்னா அவங்க விவரம் ஹிஸ்டரி போடுவாங்க. இவர் 24 வழிப்பறி கேஸு, 4 கொலை கேஸு, 5 கொலை முயற்சி வழக்கு, ஆக மொத்தம் 30 கேஸ் இவர் மேல நிலுவையில் இருக்குதுன்னு பேப்பர்ல போடுவான். ஒரு கேஸ் வரும்போதே அவனை நடக்க முடியாத பண்ணிட்டா அவன் மேல இவ்வளவு கேஸ் வருமா? இந்த மாதிரி கேஸ் வர்றதுக்கு காரணம் என்னன்னா அரசியல்வாதிகள் தான். இவங்க உள்ள பூந்துடுறாங்க.
அதனால காவல்துறைக்கு வந்து ரெண்டு பக்கம் மத்தலாம். ஒரு பக்கம் அவங்களுடைய மேலதிகாரிகள் பிரச்சனை, இன்னொரு பக்கம் வந்து அரசியல்வாதிகள் பிரச்சனை. ரெண்டு பக்கமும் அவங்க சமாளிக்கிறது தான் சிரமமா இருக்கு. அதனாலேயே பெரும்பாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இதுல வந்து என்னன்னா, ஒரு வார்த்தையை நம்ம கூட சேர்த்துக்கணும், ஏழை சொல் அம்பலம் ஏறாது. ஒரு வசதி இல்லாதவன் காவல்துறையும் நீதிமன்றத்தையும் அணுகிறது ரொம்ப கடினமானது. ஒரு வசதி உள்ளவன் எளிதா ஒரு போன் அடிச்சானா போதும், வீட்டிலே கூட்டு போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுவான். அந்த மாதிரி தான் இப்ப நடந்துட்டு இருக்கு, அந்த மாதிரி இருக்கு இப்போ. அதனால பெரும்பாலும் ஏழைகளா இருக்கிறதுனால நம்மளால என்ன சட்ட போராட்டம் நடத்துறது மிக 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 கடினம் தான் இது. இருந்தாலும் என்னுடைய கருத்துக்களை நான் சொல்லிடுறேன். இப்ப இந்த மாதிரி நீங்க அனுப்பிச்சிடணும். அனுப்பிச்சிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ல வரும். வந்த உடனே அப்புறம் ஒரு 15 நாள் வெயிட் பண்ணணும். நீங்க எப்பவுமே ஒரு நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னா ஒரு 15 நாள் வெயிட் பண்ணி நினைவூட்டல் கடிதம் ஒன்றுன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறணும். அனுப்பிச்சு விட்டீங்கன்னா நீங்க அதை வந்து மறுபடியும் அவங்க விசாரிக்கிறதுக்கு உங்களை கூப்பிடுவாங்க. அல்லது அவருங்க கீழே இருக்கிற உதவி ஆணையாளரை வச்சு ஏசின்னு சொல்லுவாங்க, அசிஸ்டன்ட் கமிஷனர். அவங்க ஒரு 3-4 ஸ்டேஷனுக்கு அவங்க தான் ஹெட்டா இருப்பாங்க. இன்ஸ்பெக்டருக்கு மேல அந்த ஸ்டேஷன் கண்ட்ரோல்ல அவங்க கண்ட்ரோல்ல வரும். அவங்கள கூப்பிட்டு விசாரிக்க சொல்லுவாங்க, இது என்னன்னு பாரு விசாரிங்கம்பாங்க. அவங்களும் பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு சமாதானம் பண்ணி ரெண்டு பேர்த்திட்ட கையெழுத்து வாங்கிட்டு அனுப்பிச்சிருவாங்க. பிரச்சனை தீராது. ஏன்னா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க வந்து முதல்ல வந்து யோக்கியமா இருக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்ககிட்ட எந்த அப்பல் கற்ற குற்றமும் இருக்கக்கூடாது, யோக்கியமா இருக்கணும். கம்ப்ளைண்ட் புகார்ல கூடுற விஷயங்கள் வந்து உண்மையாக இருக்கணும். இது நடக்கும், இது இப்படிதான் நடக்கும். நடவடிக்கைங்கிறது ஜென்மத்துக்கும் எடுக்க மாட்டாங்க. இதுதான் காலங்காலமா நடக்குது. இது வந்து என்ன ஒரு இதுல சங்கடம் அப்படின்னா, ஒரு மேஜிக் ஒருத்தனை வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு வந்து எந்த விதமான காரணங்களும் சொல்ல வேண்டியதில்லை. அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பிணையில் ஜாமீனில் விடக்கூடிய குற்றங்களை வந்து உடனே அரெஸ்ட் பண்ணிடலாம். கைது பண்ணி ஸ்டேஷன்ல உடனே கைது பண்ணி சிஎஸ்ஆர் போட்டாங்கன்னா அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ளார கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிடணும். கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டு ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. 15 நாள் ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்க ரோட்ல வந்து நிக்கிறீங்க, நைட் ஒரு 10-11 மணிக்கு நின்றுட்டு இருக்கீங்க. எதுக்கு நிக்கிறீங்களோ அட்ரஸ் தெரியாம நிக்கலாம், அல்லது ஒரு மண்டப இது கல்யாணம் இது ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வந்து நிக்கலாம், பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணலாம், எதுக்காக வேணாலும் வெயிட் பண்ணலாம். போலீஸ் வந்து உங்களை கேட்கும்போது தெளிவான பதில் சொல்லணும். ஒருவேளை போலீஸ் குடிச்சிட்டு இருப்பான், ஏதாவது தெளிவில்லாத நீங்க பதில் சொல்ற மாதிரி வந்துருச்சுன்னா உங்களை சந்தேகத்தின் பேர்ல வேற போலீஸை கூப்பிட்டு இவனை தூக்கி போய் உட்கார வைப்பான். சம்மந்தமே இருக்காத உட்கார வச்சிருவான், விடிய விடிய உட்கார வைப்பான். உங்களை உள்ளூரா இருந்தா பிரச்சனை இல்லை, யாருக்காவது போன் பண்ணி வர சொல்லலாம். வெளியூர் நபரா இருந்ததுன்னா இதுல பெரிய சிக்கலாயிடும். நீங்க சொல்றத அவன் நம்ப மாட்டான், ஒத்துக்கவும் மாட்டான். ரிமாண்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயிலில் போட்டுருவான். 15 நாள் ரிமாண்டு தான். அப்புறம் அங்கிருந்து தான் உங்களுக்கு வீட்டுக்கெல்லாம் தகவல் அனுப்புவான். ஆனா இப்போ ஒரு நபரை வந்து கைது பண்ணோம்னா அவங்க வீட்டுக்கு தகவல் கொடுக்கணுங்கிறது அந்த சட்டத்துல இருக்கு, குற்ற விசாரணை முறை சட்டத்துல இருக்கு. தெரிந்தவங்களுக்கு தகவல் கொடுத்து விடணும், அப்பவே கொடுத்துடணும். அதே மாதிரி கைது பண்ணினால் 24 மணி நேரத்துல கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும்.
ப்ரொடியூஸ் பண்ணி நீதிமன்ற காவலில் வைக்கலாம், இல்லை கோர்ட்டில் ஜாமீன் அவங்களாவே கொடுக்கலாம். இதுக்கும் மேலே வந்து ஸ்டேஷன்லேயே ஜாமீன் கொடுப்பாங்க. அதுக்கும் சில செக்ஷன்லாம் இருக்குது. அது என்னங்கிறதெல்லாம் அப்புறமா ஒவ்வொரு இதாக நான் கம்ப்ளீட்டாக சொல்லிடுறேன். ஸ்டேஷன்லேயே ஜாமீன் கொடுத்துடலாம். சொந்த ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார்னு சொல்லுவான். ஒரு நபர் மாட்டிக்கொண்டால் ஸ்டேஷன்ல வந்து ஜாமீன்லேயும் விடலாம், அல்லது வழக்கே பதியாமல் விடலாம். எவ்வளோ பெரிய கேஸுக்கு, கொலை கேஸுக்கு கூட வழக்கு பதியாமல் விடுதலை பண்ண அந்த அந்த இதெல்லாம் வந்து கமிஷனருக்கு இருக்கு. அந்த மாநகர கமிஷனருக்கு வந்து ஒரு கொலை குற்றவாளியை கூட விடுதலை செய்யலாம். எந்தவித விசாரணையும் இல்லாத அவங்க மேல வழக்கே பதியாத விடுதலை செஞ்சுட்டு என்ன காரணத்துக்காக விடுதலை பண்ணினேன் அப்படிங்கறது வந்து கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணலாம், மேலதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துடலாம், அவ்வளவுதான். அது ஒன்றும் பண்ண முடியாது, அதோட சரி, அவ்வளவுதான். அது சில வழக்குகள்ல அந்த மாதிரி வரும். அது என்னென்னங்கிறத அடுத்து நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். இப்ப நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இதுதான் மேட்டர். 100% அவங்க எடுக்க மாட்டாங்க. எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு 7-8 வருஷம் இருக்கும் ஒரு சம்பவம் நடந்தது. எங்க தெருவில் வந்து பண்டிகை போடுவாங்க, காளியம்மன் பண்டிகை, தெரு பண்டிகைன்னு போடுவாங்க. இவங்களா போய் கலெக்ஷன் பண்ணி போட்டுட்டு இருப்பாங்க. அது வரைக்கும் இணக்கமாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. என்கிட்டயும் கலெக்ஷன் வருவாங்க, நான் கொடுத்துருவோம். நமக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னா கூட நான் கொடுத்துருவேன். சரி போ, தெருவோட ஊரோட ஒத்துவாளுங்கிற மாதிரி கொடுத்துருவேன். ஒரு நாள் ஏதோ பண்டிகை போட்ட நாளைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நைட்டு ஒரு 1:30 மணிக்கு நல்ல சத்தம் வச்சுட்டு, நமக்கு வயசாயிட்டு நாம தூங்க முடியாது, ரொம்ப சிரமப்படுறோம். உங்களுக்கு காவல் அதிகாரிகள்கிட்ட வந்து 6 to 9 6 to 9 தான் அனுமதியே, அதுதான் கொடுக்கறது. காலையில் 6 to 9 அந்த ஒளிபெருக்கி வைக்கிற நேரம், சாயங்காலம் 6 to 9. ஆனால் ஒரு நடைமுறை கூட இன்னைக்கு வரைக்கும் யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. நான் தான் சொல்றேனே, அதாவது அதிகாரிகளை விட, நீதிமன்றங்களை விட, காவல்துறையை விட மக்கள் வந்து படுமோசமா இருக்கிறாங்க. மிக கேவலமான ஜனங்களா போயிட்டாங்க. ராத்திரி 1:30 மணி 2 மணிக்கு நல்ல கேபினெட் வச்சு 8 ஸ்பீக்கர் வச்சு அடிச்சா எப்படி தூங்குவாங்க? குழந்தைங்க தூங்கணும், நோயாளிகள் இருக்காங்க, வயதானவங்க இருக்காங்க. நான் போய் என்ன பண்ணிட்டேன்னா உடனே ஆஃப் பண்ணிட்டேன், செட் ஆஃப் பண்ணிட்டேன். இனிமேல் நீங்க வச்சீங்கன்னா நெருப்பத்தை வச்சிருவேன்ட்டேன். எங்க பண்டிகை போட்டியில பந்தல்ல நெருப்பு வச்சிருவேன், எல்லாமே காலி ஆகிடும், ஒழுங்கு மரியாதைன்னு மிரட்டிட்டு வந்து நான் படுத்துக்கிட்டேன். காலையில் ஒரு 40 பேர் விட்டுட்டு வந்துட்டான். எப்படி அந்த மாதிரி செய்யலாம், எப்படி சொல்லலாம் நீ? நான் அடுத்த பண்டிகைலாம் நீ இருக்கிறியா இல்லையா, ஆத்தா அதை பண்ணுவா ஏதோ பண்ணுவான்னு சாப்பிடணும்னு ஒரு சத்தம் போட்டு போயிட்டாங்க. நான் பொறுமையாக இருந்தேன். இப்போ இந்த வர வர அது எப்படி அது என்ன சொல்கிறேன், நான் பொறுமையாக இருந்தேன். அப்புறம் ஒரு வாரம் கழித்து அதை எப்படி கிரியேட் பண்ணணும்னு அதை கரெக்ட் பண்ணி ஒரு புகார் எழுதிட்டு போனேன், ஸ்டேஷனுக்கு எழுதிட்டு போனேன். எழுதிட்டு போகும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த புகார் எப்படி எழுதுறதுன்னு ஒரு கணக்கு இருக்கு. அந்த ஒரு நான் என்ன பண்ணேன், குற்ற விசாரணை முறை சட்டம் 506 கீழ் புகார் மனுன்னு கொடுத்துட்டேன். மேலே எழுதி ஒரு அண்டர்லைன் பண்ணி கொடுத்துட்டேன். புகார் மனு எப்படி தயார் பண்றங்கிறத அடுத்த இதில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். போகும்போது முதல்ல எஸ்ஐ தான் இருந்தார். காலை நேரம் ஒரு 10 மணிக்கு போயிருந்தேன். எஸ்ஐ இருந்தார், 4 பேர் இருந்தாங்க எஸ்ஐ. போய் கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணாருன்னா, விவரத்தை கேட்டுட்டு உடனே அவங்கெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமானாரு.
பக்கத்தில் தான் சார் இருக்காங்க, அக்கம் பக்கம் தான் இருக்காங்க, இந்நேரத்துக்கு வீட்டில் இருப்பாங்களான்னு கேட்டார். இல்லை சார் தெரியாது, இருப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாதுன்னு. உடனே அவர் என்ன பண்ணாருன்னா ஃபோன் அடித்தார். அந்த ஏரியாவில் ஒரு ரோந்து போலீஸ் இருக்கும் இல்லையா, அதுதான் பெட்ரோல் வண்டின்னு சொல்லுவாங்க, சிகப்பு கலரில் இப்போ சுற்றிட்டு இருக்கோம். ஒரு ரோந்து ஃபோன் பண்ணுறதுக்கு இவர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி வந்து நான் அட்ரஸ் சொல்கிறேன், அங்கே இருக்கிற ஆளுங்களெல்லாம் கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வர சொல்லுங்க நான் ஆரம்பித்தார். நான் என்ன பண்ணிட்டேன்னா ஃபோனில் கை வச்சுட்டேன். சார் ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு. ஏன் ஃபோன் பண்ணக்கூடாதுங்கிறீங்க, என்ன நீங்கள் ஸ்டேஷனில் வந்து எங்களை அதிகாரம் பண்ணுறீங்க, நீங்கள் யார் மேலதிகாரியா எங்களுக்கு? ஃபோன் நான் பண்ணுறேன், ஃபோன் நீங்கள் அமுக்குறீங்க. நான் ரைட் சார், நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, எதுக்காக இப்போ அவங்கள கூப்பிட்றீங்கன்னு. நான் கொடுத்த அட்ரஸை வச்சு எதுக்காக அவங்கள கூப்பிடுறீங்கன்னா விசாரணைக்கு தான். புகாரே என்கிட்ட வாங்கலையே, நீங்கள் எப்படி விசாரிப்பீங்கன்னு கேட்டேன். அவர் முழிக்க ஆரம்பிச்சிட்டார். சார் இப்போ நீங்கள் என்கிட்ட புகாரே வாங்கலை, நான் கொடுத்துருக்கேன், பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, உடனே ஃபோன் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி பண்ணலான்னு கேட்டேன். புகாரே என்கிட்ட வாங்கலை, இப்போ நீங்கள் பண்ணுறீங்க, அவனை கூட்டிகிட்டு வரீங்க, விசாரிக்கும் போதே ஒருத்தன் செத்துடுறான், லாக்அப் டெத் ஆகிடுது, எப்படி சமாளிப்பீங்கன்னு கேட்டால் அவர் மூஞ்செல்லாம் வேர்த்துருச்சு. உடனே என்ன பண்ணாரு, இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னாரு. சார் புகார் மனு வாங்கினதுக்கு ஒரு ரசீது கொடுங்க, சிஎஸ்ஆர் கொடுங்க, அப்புறம் நீங்க யாருக்கு வேணாலும் போன் பண்ணுங்க, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையானா கூட விசாரணை கூப்பிட்டு வந்தோம், இந்த புகாரின் கேல கூப்பிட்டு வந்தோம்னு சொல்லி நீங்கள் சொல்லி தப்பிச்சுக்கலாம் சார், எனக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தான் பிரச்சனைன்னா. அவருக்கு வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே என்ன பண்ணிட்டாரு, ஃபோன் பண்ணி சரிப்பா நான் அப்புறமா சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த பெட்ரோல் வண்டியை கட் பண்ணிட்டார். கட் பண்ணிட்டு சரி நான் இந்த மாதிரி கேட்டவுடனே எப்படியும் வில்லங்கமான ஆளுன்னு அவருக்கு மனசுல பட்டுருச்சு. இது என்ன சிக்கல், இது வந்து 3 அதாவது 506 போட்டிருக்காரு. இந்த செக்ஷன் கீழே வந்து ஜாமீன்ல விடலாம், அது கோர்ட்டுக்கு போய் தான் விடணும், வழக்கு போடணும், ரிமாண்ட் போடுவாங்க, அவங்க ஜாமீன் பெட்டிஷன் போட்டு தான் வெளியே வர முடியும். அந்த மாதிரி செக்ஷனை போட்டேன். அதனால அவங்களுக்கு குழப்பமாகி போச்சு. உடனே என்ன பண்ணாரு, சார் நீங்க உட்காருங்க, நான் வந்து போட்டு தரேன் உட்காருங்கன்னாரு. அப்புறம் நான் ஒரு 15 நிமிஷம் உட்காந்துருந்தேன். அப்புறம் திரும்பவும் கேட்டேன், சார் எனக்கு ரசீது கொடுங்க, நீங்க நாளை கூட விசாரிங்க, என்ன எதுக்கு உட்கார வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா. நான் சிங்கிளா தான் போயிருந்தேன், யாரும் கூட கூட்டு போகல. அவர் வந்து பார்த்துட்டு சரின்னு உள்ள சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது வெளியில எஸ்எஸ்ஐ ஒருத்தர் இருப்பார். அவர் அதுக்கு ஒரு தனியார் ரூம் இருக்கு, என் ஏரியா கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஸ்டேஷன்ல. அவர் சத்தத்தை கேட்டு, அவர் எஸ்எஸ்ஐன்னா சிறப்பு ஸ்பெஷல் காவல் ஆய்வாளர்னு பேர், உதவி ஆய்வாளர்னு பேர். அவர் வெளியே உட்கார்ந்துருக்காரு, ஸ்பெஷல் எஸ்ஐ. அப்புறம் அவர் வர சொன்னாரு. போனோடனே என்ன சார் பிரச்சனை அப்படின்னாரு. இந்த மாதிரி ரசீது கேட்டேன் சார். சார் ரசீதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் போறதில்ல சார், எங்களுக்கு தொல்லை ஜாஸ்தியா இருக்கு. நான் அதெல்லாம் கேட்கல, இந்த செக்ஷனுக்குள்ள ரசீது போடணுமா இல்லையா, ஒரு ஸ்டேஷன்ல ரசீது போடாத நீங்க எப்படி விசாரிப்பீங்க? உட்காருங்க சார், 5 நிமிஷத்துல இன்ஸ்பெக்டருக்கு வந்துருவாரு, நீங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிக்கங்க சார், அவரை ரசீது போட்டு கொடுத்துருவார் சார் அப்படின்னாரு. உட்காந்துக்கிட்டேன். நான் பயப்படல, என்னதான் நடந்துன்னு பார்க்கலான்ட்டு. இன்ஸ்பெக்டர் வந்தாரு. எல்லாம் இந்த 4 எஸ்ஐயும் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நான் என்னமோ டெரர் மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்புறம் யாருப்பா வாசுதேவன்? அப்புறம் நான் உள்ள போனேன். போனோன்னே சொல்லுங்க சார் அப்படின்னா, இல்லை என்னமோ நீங்க வந்து ரசீது கேட்டீங்களாமே, அவர் கேட்கறாரு பாருங்க, என்னமோ நீங்க ரசீது கேட்டு சார் சட்டத்துல என்ன இருக்கோ அதான் கேட்கறேன்.
ரசீது கொடுத்தாலும் நீங்க என்ன பண்ணுவீங்க நீங்க அப்படின்னாரு. நீங்க கொடுக்கலன்னா நான் கமிஷனர்கிட்ட போவேன். கமிஷனர்கிட்ட போனாலும் இந்த ரசீது என்கிட்ட தான் வரும், நான் தான் விசாரிக்கணும். அது உங்க சௌகரியம், உங்க சௌகரியம். எனக்கு ரசீது கொடுங்க, நான் புகார் கொடுக்கறது எனக்கு ஆதாரம் வேணும்ல. நீங்க ரசீது இல்லையா, ரைட் ஓகே, புகார் எனக்கு வாபஸ் கொடுங்கன்னா தரமாட்டேங்கிறார். டிராவல வச்சுட்டு தரமாட்டேங்கிறாரு. சும்மா வானத்துக்கு பூமி குதிக்கிறார். நீங்க பாட்டு கொடுத்துட்டு போறீங்க, நாங்க இதெல்லாம் ஒரு கேஸ் போட்டு, இதை விட நான் என்ன கேட்கறேன்னா, இதை விட என்ன புடுங்குற வேலை, அதுதான் கேள்வி. அதுதான் கடுமையான கேள்வி. எனக்கு பயங்கர கோவம் வந்துட்டு, இதை விட என்ன சார் உங்களுக்கு வேலை, இதான் சார் உங்களுக்கு தொழிலே, இதான் உங்களுக்கு வேலையே இதான் சார். அரசாங்கம் சொல்லியிருக்கிறது இதுதானே வேலை. புகார் கொடுத்தா ரசீது கொடுங்க, விசாரிங்க, நடந்தா அப்படி உண்மையா இருந்தா நடவடிக்கை எடுங்க, உண்மை இல்லைன்னா நீங்க வந்து வழக்க எதுவும் இது உண்மை இல்லை போய் புகார்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டு போங்களே, இதுல என்ன இருக்குது அப்படின்னா யோசிச்சாரு. யோசிச்சுட்டு அவர் அப்படியே இறங்கி வந்துட்டு பொறுமையா சொல்றாரு, வாஸ்தவன் எனக்கு இது பெரிய தலைவலி, இது நான் இது புகார் வந்து ரசீது கொடுத்துட்டேன்னா இது 506 போட்டிருக்கிறீங்க, ரொம்ப சிக்கல், இது வந்து 10 பேர் சேர்ந்து மிரட்டல் கொலை மிரட்டல்ங்கிற மாதிரி எல்லாம் இது வந்துடும். நான் எனக்கு பெரிய தலைவலி இருக்கிற கேஸ்ல இதை வேற நான் செய்ய முடியாது சார், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் அவங்களெல்லாம் மிரட்டணுமா அப்படின்னாரு. அப்புறம் நான் கொஞ்சம் சால்வ் ஆனேன். சரி போ, இவ்வளவு தூரம் அவர் இறங்கி வரும்போது சரி ஏதோ ஒன்று பண்ணிட்டுனோன்னா இவர் என்ன பண்ணாரு, ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார அந்த 6 பேர்த்தையும் கூப்பிட்டு வந்து ஸ்டேஷன்ல உட்கார வச்சுட்டார். அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை 24 மணி நேரத்துக்குள்ளார கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணோம். சனிக்கிழமை கோர்ட் லீவு, ஞாயிற்றுக்கிழமை கோர்ட் லீவு, ஸ்டேஷன்லயும் வைக்க முடியாது, ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும். அப்புறம் என்கிட்ட சொன்னார், என்ன வாசவன் சொல்லுங்க, நான் கேஸ் போட முடியாது, எனக்கு சிரமத்தை கொடுக்க வேணாம், உங்களுக்கு வேற என்ன வேணுமோ நான் செஞ்சு தரேனாரு. சரி 6 பேர்த்துக்கிட்ட வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கிட்டு அனுப்புங்க, அதனுடைய காப்பி எனக்கு ஒன்று கொடுங்க. காப்பி நான் கொடுக்க முடியாது வாசவன், புகார் வாங்கினா தான் உங்களுக்கு காப்பி கொடுக்க முடியும், அவங்க வரமாட்டாங்க, நான் கடுமையாக மிரட்டி அனுப்பிச்சிடுறேன்னு கடுமையாக மிரட்டி அவங்க கிட்ட மன்னிப்பு கடிதம் வாங்கிட்டாங்க. இப்போ 7-8 வருஷம் ஆகுது, அந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. அந்த டைமுக்கு ஓரளவுக்கு ஆஃப் பண்ணிடுறாங்க. பகல்ல இப்போ கொஞ்ச நாள் வைக்கிறாங்க, நான் அதுக்குள்ளார வரல. இந்த மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு தேவையானது உண்மையானதாக இருந்தால் எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. ஒரு கட்டம் இல்லைனாலும் ஒரு கட்டம் போலீஸ் உங்களுக்கு பணிஞ்சே ஆகணும். அது வரைக்கும் உங்க பொறுமை ரொம்ப முக்கியம். அதுக்கும் மேல சட்டத்தினுடைய சில பகுதிகளை நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம இது செல்போன் எடுத்தாவே டிக்டாக்கும் யூடியூப்ல வர அசிங்கமான படங்களும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கணும் ஒழிய மனிதனை அறிவை வளர்த்தக்கூடிய ஒரு விஷயங்கள் கூட இல்லை. இந்த மாதிரி சம்பவங்கள் எனக்கு ஏராளமா நடந்திருக்கு. அடுத்த வீடியோல நான் என்ன உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, அந்த புகார் எப்படி எழுதுறதுன்ற நான் சொல்லி கொடுத்துறேன். அதை பார்த்தோன்னே அவங்க உஷாராயிடுவாங்க போலீஸ்ல, இவன் விஷயம் தெரிஞ்சாலும் இவன் ஒன்றும் இல்லாதாலுன்னு அவங்க உஷாராயிடுவாங்க. இப்போ நீங்க ஸ்டேஷன்லயே கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தீங்கன்னா அதை புகார் எழுதி அதை ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லாத போயிடும். அதனால கம்ப்ளைண்ட் நீங்க வெளியில் எழுதி கையெழுத்து போட்டு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தீங்கன்னா தான் அடுத்து நீங்க மாநகர கமிஷனர்கிட்ட போக முடியும். இதை நீங்க முதல்ல பதிவு பண்ணிக்கணும். அடுத்து இப்ப நான் சொன்ன விஷயம் தான். இதை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அங்க புகார் கொடுக்கறதுக்கு முன்னாலேயே அதை யோசிக்கணும். இதை எப்படி அவங்க கிட்ட பேசணுங்கிறத நல்லா யோசிச்சு செஞ்சீங்கன்னா கரெக்டான பலன் கிடைக்கும். அடுத்து புகார் எப்படி பெட்டிஷன் தயார் பண்றதுங்கிறத நான் வந்து இருக்கக்கூடிய நகலை உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மாதிரி தயார் பண்ணுங்க. ஒருபோதும் பயப்பட வேணாம். படித்தவர்கள் விட பாமரர்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போலீஸ் கிட்ட இருந்து எளிதாக தப்பிக்கலாம். எந்த காலத்திலையும் போலீஸை எதிர்த்து ஸ்டேஷன்லயோ வெளியிலயோ பேசுற வேணாம், அது வேற மாதிரி போயிடும். அவங்ககிட்ட பணிவா இருந்தே காலை வாரணும். அந்த வேலையை நான் நிறைய பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு வீடியோவில் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தைரியமா இருங்க. போலீஸ் ஒன்றும் உங்களை பண்ணாது. ஒழுக்கமா இருக்கிறவங்கள போலீஸ் தொடாதுன்னு சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.